ஆள்வள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஆள்வள்ளி கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சர்க்கரை வியாதி, பிபி இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். அளவாக எடுத்துக்கணும், ரொம்ப அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. இதில் மாவு சத்து இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. வேர்லேருந்து வர்றதால உருளைக்கிழங்கு மாதிரியே இதுவும் அவ்வளோ சத்து நிறைந்தது. நான் வாங்கிட்டு தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, ஆவியில் காமிக்கணும், இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கணும்னு. இந்த பாருங்கள், நல்லா பூத்து வந்திருக்கு. அந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி இப்போ வச்சேன், அழகாக வெடித்து நல்லா வெந்திருக்கு. இந்த ஆள்வள்ளி கிழங்கு வந்து ஒரு 100 கிராம் இருக்கிற ஆள்வள்ளி கிழங்குல 191 கலோரி இருக்குது. இது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. பொட்டாசியம், அந்த தாமிர சத்து, ரத்தம் வந்து சுத்திகரிக்கப்படுறது. சுகர் உள்ளவங்க சாப்பிடலாம், அளவாக எடுத்துக்கணும். இதில் வந்து மாவு.